அஸ்ஸலாமு அலைக்கும். Hathick M channel. இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஊற போடலாம். குழம்புக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, பூடு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். புளித்தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். புளித்தண்ணி கரைச்சாச்சு. இனிமேல் மசாலா போடலாம். நம்ம வீட்டு மசாலா போடலாம். நான் 3 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். பச்சை மிளகாய் ஒரு 3 போடுறேன். உப்பு போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். கலந்துக்கலாம். மசாலா காணாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பூன் போடுறேன். உப்பு பார்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு தாளித்து போடலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிருச்சு. வெங்காயமும் கருவேப்பிலையும் போடலாம். வெள்ளைப்பூடு போடலாம். நல்லா வசங்கட்டும். கொஞ்சம் வசங்கிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் வசங்கட்டும். வெந்தயம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. அப்புறம் தக்காளி போடலாம். நல்லா வேகட்டும். தக்காளி வசங்கிட்டுருக்கு. நம்ம கொஞ்சோண்டு வத்தத்தூள் போடலாம்.
தக்காளி நல்லா கழிஞ்சிச்சு. நம்ம கூட்டி வச்சதை ஊற்றிடலாம். இதை ஊற்றிடலாம். மீன் குழம்புக்கு நான் மாங்காய் போட போகிறேன். கொஞ்சம் மாங்காய் இருக்குது, நான் அதை போட போகிறேன். கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். மீன் குழம்பு கொதிச்சுட்டு நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டுக்கலாம். மல்லிக்கீரை கொஞ்சம் சுற்றி விட்டுக்கலாம். குழம்ப இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல். குழம்ப இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு ரெடி.